ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் பிரியமான அன்பிற்கும் பாசத்துக்கும் உரியவர்களே, பாலவாக்கம் கடற்கரை புனித அந்தோணியாருடைய அன்பு பக்தர்களே, இந்த அற்புதமான தெய்வீக திருப்பலியை நீங்கள் கலந்து கொண்டு புனிதருடைய நிறைவான ஆசிர்வாதத்தையும் ஆண்டவருடைய அன்பு பாதுகாப்பையும் பெற்றுக்கொள்ள வந்திருக்கின்ற உங்களை என் சார்பாக உங்களை வரவேற்றுக் கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, லூக்கா நற்செய்தி 11வது அதிகாரத்தில் 1வது இறை வார்த்தையிலே இவ்வாறு வாசிக்கின்றோம். அதாவது இயேசுனுடைய சீடரில் ஒருவர் இயேசுவிடத்தில் வந்து கேட்பார். யோவானுடைய சீடர்களுக்கு எப்படி ஜெபிப்பது என்பதை கற்றுத்தருகின்றார். நீங்களும் எவ்வாறு ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுத்தாருங்கள் என்று இயேசுடைய சீடர் ஒருவர் இயேசுவை பார்த்து கேட்பார். நமக்கு இன்றைய நற்செய்தியை பார்க்கின்றோம். நம்ம ஆண்டவர் இயேசு தந்தையிடத்திலே வேண்டுகின்றார். அதை தான் இந்த யோவான் நற்செய்தி 17வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவர் இயேசுடைய இந்த வேண்டுதல் மூன்று நிலையில் இருப்பதை பார்க்கின்றோம். ஒன்று, தனக்காக ஜெபிக்கிறார். இரண்டாவது, தன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த திருத்துதர்களுக்காக ஜெபிக்கிறார். மூன்றாவது, தன்னை பின்பற்றி வந்த அல்லது கடவுளை ஏற்றுக்கொண்டு தன்னோடு வாழ பின்பற்ற நினைத்த அந்த மக்களுக்காக ஜெபிக்கிற அந்த நிகழ்வுதான் என்று நாம் வாசிக்க கேட்டோம். அன்புக்குரியவர்களே, வேண்டுதல் அல்லது ஜெபம் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவசியம். பொதுவாக நமக்கு எல்லோருக்குமே தெரியும், சொல்வாங்க, ஜெபிக்கின்ற குடும்பம் ஜெயம் பெறும் என்று சொல்வார்கள். ஜெபிக்கின்றவர்கள் வெற்றி பெறுவார்கள், ஜெபிக்கின்றவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்கள் என்று சொல்வார்கள். ஆக ஜெபம் என்றால் என்ன என்று நாம் பார்க்கணும். அன்புக்குரியவர்களே, ஜெபம் என்பது நாம் கடவுளோடு பேசுவது, கடவுள் நம்மோடு பேசுவதுதான் ஜெபம் என்று சொல்வார்கள்.
மிக சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், ஜெபம் என்பது கடவுளிடம் கொண்டிருக்கின்ற உறவு என்று சொல்வார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, கடவுள் தந்தை ஆண்டவர் இயேசு தன் தந்தையோடு பேசியது அவர் மீது கொண்ட அந்த உறவு, அவர் மீது கொண்ட அன்பு, அவர் மீது கொண்ட அளவு கடந்த அந்த பெரிய ஒரு நிலையில் இருக்கின்ற உன்னதமான ஒரு நிலையை காட்டுகின்ற ஒரு சூழல். எனவே ஜெபம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் அவசியம். எனவே ஆண்டவர் ஜெபித்தார். எதற்காக ஜெபித்தார் என்று பார்த்தோம். நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஜெபமாக இருக்கிறது, நாம் எப்படிப்பட்ட ஜெபத்தை மேற்கொள்கின்ற பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று பார்க்க வேண்டும். ஹெட்வின் ஹார்வே என்பவர் அழகாக சொல்வாரே, A day without prayer is a day without blessing, and a life without prayer is a life without power என்று சொல்வார். ஆக நம்முடைய வாழ்க்கையில உண்மையிலேயே நாம் தினந்தோறும் ஜெபிக்கவில்லை என்றால், ஜெபத்தில் ஈடுபடவில்லை என்றால், நிச்சயமாக நம்மிடத்தில் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருக்காது. நாம் உண்மையிலேயே ஜெபிக்கவில்லை என்றால் பல்வேறு சக்தியோடு வாழ்க்கை நடத்துகின்ற அந்த சக்தி நமக்கு கிடைக்காது. ஜெபத்தின் வழியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை ஆண்டவர் நமக்கு கற்றுத்தந்தார் என்பதை பார்க்கின்றோம். எனவேதான் விவிலியத்தில் ஆண்டவர் சொல்வார், 1 தெசலோனியர் 5:17 வாசிக்கின்றோம். ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள். ஆக நம்முடைய குடும்பத்தில் எத்தனை நபர்கள் தினந்தோறும் ஜெபிக்கிறோம் என்பதை பார்க்கிறோம். தனிப்பட்ட முறையில் நாம் ஜெபிக்கின்றோம். ஆலயத்துக்கு வந்து இந்த தெய்வீக திருப்பலியிலே ஜெபிக்கிறோம், இல்லது நமக்கு தேவைக்காக ஜெபிக்கிறோம். ஆனால் குடும்பமாக இணைந்து ஜெபிக்கின்ற குடும்பங்கள் எத்தனை இருக்கிறது என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கணவன், மனைவி, பிள்ளைகள், சொந்தங்கள், உறவுகள் ஜெபிக்க வேண்டும் என்று கடவுள் சொல்கிறார். இடைவிடாது இறைவனிடம் ஜெபியுங்கள் என்று நம்மை பார்த்து அழைக்கின்றார். லூக்கா 21:36 வாசிப்போம். ஆண்டவர் சொல்கிறார், எப்போதும் விழித்திருந்து மன்றாடுங்கள். ஆக ஜெபம் என்பது மிக முக்கியம் என்பதை நாம் உணர்ந்த பிள்ளைகளாக இந்த வழிபாட்டிலே நாம் சிந்திக்க வேண்டும். ஏன்னா பல நேரத்தில் நம்ம ஜெபிப்பது கிடையாது. பல நேரத்தில் ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பது கிடையாது. தேவை அதற்கு மட்டும் ஜெபிக்கின்ற பிள்ளைகளாக நாம் இருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் பாருங்க, தனக்கு மட்டுமாக ஜெபிக்கவில்லை, மாறாக தன்னால் உருவாக்கப்பட்ட அந்த திருத்தூதர்களுக்காக ஜெபித்தார், தன்னை பின்பற்றி வந்த அந்த மக்களுக்காக ஜெபித்தார். எனவே நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் அப்படிப்பட்ட ஒரு ஜெபமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இன்றைய இந்த இறை வார்த்தைகள் பார்க்கின்றோம்.
அது முதல் வாசகமாக இருக்கட்டும் அல்லது நற்செய்தியாக இருக்கட்டும், இந்த இரண்டு வாசகங்கள் மையப்படுத்துவது என்னன்னா, ஆண்டவர் கொடுத்த பணியை அவர்கள் செய்து முடித்தார்கள். முதல் வாசகங்களை பவுலடியாராக இருக்கட்டும் அல்லது நற்செய்தியிலேயே நம்ம ஆண்டவர் இயேசுவாக இருக்கட்டும், கடவுள் கொடுத்த அந்த பணியை செய்து முடித்தவர்களாக பார்க்கின்றோம். எனவே நற்செய்தியிலே ஆண்டவர் சொல்வார், நான் செய்யுமாறு நீ என்னிடம் ஒப்படைத்த வேலைகளை செய்து முடித்து சொல்கின்றார். நீ என்னிடம் கொடுத்த பணி, நான் எதை செய்ய வேண்டும் என்று எனக்கு நீ வழிகாட்டி அந்த பணியை செய்து முடித்து நான் உம்மை உலகில் மாட்சிப்படுத்தினேன் என்று சொல்கின்றார். எனவே அன்புக்குரிய பாருங்கள், அவருக்கு கொடுத்த பணியை அவர் செய்து முடித்தார். செய்து தந்தையை அவர் மாட்சிப்படுத்தினார் என்பதை இன்றைய நற்செய்தி வாசிக்கின்றோம். இன்றைய முதல் வாசகத்தை பார்க்கின்றோம், பவுலடியார் பார்க்கின்றோம். பவுலடியார் அவர் செய்த பணிகளை பற்றி அவர் சொல்கின்றார். அதாவது இறைமகன் இயேசு காட்டிய வழிகாட்டிய சொல்லிக் கொடுத்த எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று அவருக்கு அவருடைய இறைவார்த்தையின் வழியாக போதித்தை செய்தவராக பார்க்கின்றோம். ஆக அன்புக்கு சிந்திக்க வேண்டுமோ, ஆண்டவருடைய பணி ஒரு அற்புதமான பணிங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆண்டவருடைய பணி என்பது ஒரு அற்புதமான பணி, அன்பின் பணி என்று சொல்லலாம், ஆசீர்வாதத்தின் பணி என்று சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் ஆண்டவருடைய பணி என்பது ஒரு கடினமான பணி என்பதையும் மறக்க முடியாது. என இன்றைய முதல் வாசகத்திலே பவுலடியாருடைய வாழ்க்கையை பார்க்கின்றோம். அவர் எப்படிப்பட்ட பணியை மேற்கொண்டார் என்பதை அவர் சுட்டி காட்டுகின்றார். அது வேதனையோடு கூறுகின்றார். அந்த பணியை அவர் சொல்லும் பொழுதெல்லாம் எப்படிப்பட்ட துன்பத்தை அவர் மேற்கொண்டார், ஆனால் தொடர்ந்து விடாமல் அவர் அந்த பணியை செய்தார் என்பதை பார்க்கின்ற அன்புக்குரியவர்களே. ஏன்னா பவுலுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது 2 கொரிந்தியர் 11:25 சொல்வார் அவர் பட்ட துன்பங்களை பற்றி. ஏன்னா பல நேரத்தில் நாம் நினைக்கிறோம் கடவுளுடைய பணி என்பது ஒரு மிக இலகுவான பணி, சுலபமான பணி, ஈஸியான பணி நினைக்கிறோம். இல்லை, அப்படி நினைத்து விட்டால் அது தவறு, கடின பணி. ஏனென்றால் அவருடைய இந்த அளவுக்கு ஒரு ஆலமரம் போல இந்த திரு அவை வளர்ந்து நிற்கிறது என்றால் அதற்கு பல்வேறு நபர்கள் உழைத்திருக்கிறார்கள், பல்வேறு நபர்கள் கஷ்டப்பட்டு இருக்கிறார்கள். பவுலடியார் சொல்கின்றார், இந்த 2 கொரிந்தியர் சொல்வார், நான் 3 முறை தடியால் அடிபட்டேன். சாதாரண விஷயம். இன்னைக்கு பவுலடியாருடைய அந்த பயணத்தை பற்றி பார்க்கின்றோம். 3 முறை அவர் பயணம் செய்தார் என்று பார்க்கின்றோம். அவர் கொரிந்து நகரில் அவர் தடியால் அடிக்கப்பட்டார். ஒரு முறை அவர் கல்லால் எறியப்பட்டார். 3 முறை அவர் கப்பலின் சிதைவுக்குள் சிக்கி அவர் சீரழிக்கப்பட்டார் என்றெல்லாம் பார்க்கின்றோம்.
எனவே அன்புக்குரிய ஆண்டவருடைய அந்த பணி என்பது ஒரு இலகுவான பணி அல்ல. பல நேரத்தில் நாம் நினைப்போம், ஓகே, குருக்களை பார்த்து நினைப்பார்கள், ரொம்ப ஜாலியான ஒரு பணியில் நினைக்கிறோம். ஆமா, உண்மையிலேயே ஒரு அன்பான பணி, அதை மாற்று கருத்துல. ஆனால் கடினமான பணி என்பதை பார்க்கின்றோம். இந்த பணி என்பது குருக்களுக்கு, அருள் சகோதரிகளுக்கு, ஒவ்வொரு திருமுழுக்கு பெற்ற மக்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் மறக்கக்கூடாது. ஏன்னா இந்த முதல் வாசகத்திலே பவுலடியார் அழகாக சொல்றாரு. ஏன்னா அவர் எந்த அளவுக்கு மனவேதனையோடு அந்த அந்த நாட்களை கடந்திருப்பார் என சொல்கின்றார். மிகுந்த மனத்தாழ்மையுடன் கண்ணீரோடு ஆண்டவருடைய பணியை செய்து என்று சொல்கின்றார். அவர் வெளிப்படையாக மக்களிடத்தில் பேசுகிறார். அதாவது எபேசிலே பணியாற்றி பெற்று அவர் எருசலேமுக்கு செல்வதற்கு முன்பாக அந்த மக்களை எல்லாம் ஒன்று கூட்டி பேசுகின்ற அந்த வார்த்தையை சொல்கின்றார். நான் மிகுந்த மனத்தாழ்மை, மிகுந்த மனத்தாழ்மையோடு இல்ல, மிகுந்த மனத்தாழ்மையோடு கண்ணீரோடு ஆண்டவருக்கு பணிபுரிந்தேன். வீடு வீடாக சென்று நான் கற்றுக் கொடுத்தேன். சாதாரண விஷயம் இல்லை. ஒரு வீடு வீடாக செல்வது, சென்று மக்களுக்கு கடவுளை பற்றி ஆண்டவரை பற்றி போதிப்பது என்பது அன்றைய காலகட்டத்தில் அது சுலபம் அல்ல. ஆனால் பவுலடியார் செய்தார். இதைதான் ஆண்டவர் இயேசு கூட இன்றைய நற்செய்தி வாசிக்கும் பொழுது கடவுள் கொடுத்த அந்த பணியை செய்து முடித்தவராக பார்க்கின்றோம். அன்புக்குரிய பாருங்க. ஆனா ஆண்டவர் என்று பார்க்கிறோம், அவர் இறுதியாக சொல்லக்கூடிய வாசனத்தை பார்க்கிறோம். இயேசு எனக்கு கொடுத்த பணியை நிறைவேற்றி, அதாவது இயேசு எந்த பணியை நான் செய்ய வேண்டும் என்று அவர் எனக்கு பணித்தாரோ அந்த பணியை நிறைவேற்றி என் வாழ்க்கை ஓட்டத்தை முடிப்பதே என் விருப்பம். ஆக எந்த அளவுக்கு அந்த கடவுள் மீது, அந்த ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவராக, அந்த கடவுள் மீது ஆழமான அந்த விசுவாசத்தை கொண்டவராக, இவர்தான் என் கடவுள், இவர் மட்டும்தான் கடவுள், இவரால் மட்டுமே எல்லாம் சாத்தியம் என்பதை உணர்ந்தவராக, நம்பிக்கை கொண்டவராக, அவருடைய சீடராக தன்னை ஏற்றுக்கொண்டு அவர் சொல்கின்ற வார்த்தை, என் வாழ்க்கை ஓட்டத்தை முடிப்பதே என் விருப்பம். யாருக்காக? என் கடவுளுக்காக, என் ஆண்டவருக்காக என்று சொன்னார். எனவே அன்புக்கு அப்படித்தான் நம்முடைய தந்தை இறைமகன் இயேசு கூட மனித தன்மையிலே பல்வேறு பாடுகளை பட்டு பல்வேறு துன்பத்தை சந்தித்து நம்மை மீட்டவராக, நம் பாவத்தை எல்லாம் போக்குகின்ற அற்புதமான ஆயனாக அவரை கண்டிருக்கின்றோம். எனவே ஆண்டவருடைய அந்த பணியை கடவுள் கொடுத்தார், செய்து முடித்தார், சிறப்பாக செய்து முடித்தார். எனவே அன்புக்குரியவர்களே, எனவேதான் ரோமையர் 12:11 இவ்வாறு வாசிக்கின்றோம். நாம் எப்படி ஆண்டவருடைய பணியை செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று, விடாமுயற்சியோடு ஆர்வமிக்க உள்ளத்தோடு ஆண்டவருக்கு பணி புரியுங்கள். விடாமுயற்சி. சோதனை வரும், துன்பங்கள் வரும், வெறுப்பார்கள், வேதனை வரும், நம்மை துரத்தி அடிப்பார்கள், நம்மை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனா ஆண்டவர் சொல்கின்றார், விடாமுயற்சியோடு ஆர்வமிக்க உள்ளத்தோடு, ஒரு சாதாரண உள்ளம் இல்லை, ஒரு ஆர்வத்தோடு, என் ஆண்டவருடைய பணி, என் கடவுள் நிஜமானவர், உண்மையானவர் என்ற எண்ணத்தோடு குருக்கள் மட்டுமல்ல, இங்க இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் செய்ய வேண்டும் என்றுதான் இந்த திரு அவை அழைப்பதை பார்க்கின்றோம். விடாமுயற்சியோடு ஆர்வமிக்க உள்ளத்தோடு ஆண்டவருக்கு பணிபுரியுங்கள். ஆனா பார்க்கிற வாழ்க்கையில எத்தனை நபர்கள் ஆண்டவருடைய பணிக்காக, குருக்களை சொல்றேன், ஒரு சில குருக்கள் கூட இன்னும் கூட அதிக அளவு ஆண்டவருடைய பணி செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். என பல நேரங்களில் அதை விட்டு விட்டு விலகி செல்கின்ற, ஓய்வெடுக்கின்ற, சோம்பேறித்தனமாக இன்னும் உழைக்கின்ற உள்ளம் கொள்ளாத எத்தனையோ குருக்கள் கூட இருப்பதை நான் இங்கு முன்னிறுத்தி காட்ட ஆசைப்படுறேன். ஏன்னா பல நேரத்தில் குருக்கள் மட்டும் உழைக்கிறாங்க, அவங்க மட்டும் ஆண்டவர் பணி செய்யறாங்க, கிடையாது. பொது மக்களை விட ஒரு சில குருக்கள் இன்னும் அதிகமாக உழைக்க வேண்டும். அதான் ஆண்டவர் சொல்றார், விடாமுயற்சியோடு பணியாற்றக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும், சோம்பேறிகளாக இருக்கக்கூடாது. அப்ப நம்முடைய குடும்ப வாழ்க்கையில நமக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு பணி இருக்கிறது. ஒரு மகன் என்றால் அவனுக்கென்று ஒரு பணி இருக்கிறது, தந்தை என்றால் அவருக்கென்று ஒரு பணி இருக்கிறது, தாய் என்றால் அவருக்கென்று ஒரு பணி இருக்கிறது. அதை நிறைவாக செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஏன்னா வாழ்க்கையில சில பேர் என்ன பண்ணாங்க, வேலைக்கே போக மாட்டான், வேலை செய்ய மாட்டான், வீட்டுல சோம்பேறியாக இருப்பான், பெற்றோருக்கு பெரிய பாரமாக இருப்பான். அநேக பிள்ளைகளை பார்த்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட பிள்ளைகள் நிச்சயமாக பார்க்க வேண்டும் என்றால் அவர்களை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏன்னா நீதிமொழிகள் புத்தகம் 15:19 பார்க்கிறோம், சோம்பேறிக்கு எவ்வழியும் முள் நிறைந்த வழி என்று பார்க்கிறோம். அப்ப சோம்பேறியா இருக்கிற எந்த வழி போனாலும் அவர்களுக்கு முட்கள் தான் இருக்கும். அவர்கள் அன்னம் இருக்கிற அந்த களத்திலே கையை விட்டால் அங்கு உணவு இருக்காது, அன்னம் இருக்காது. ஏனென்றால் சோம்பேறியுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கையில ஒரு சில பிள்ளைகள், நம்முடைய கத்தோலிக்க பிள்ளைகள் அப்படி இருக்கிறார், சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும், ஓடிக்கொண்டு இருக்க வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த பணியை நிறைவாக செய்யக்கூடிய பிள்ளைகளாக ஆண்டவர் இயேசுவை போல, பவுலடியாரை போல நிறைவாக முழுமையாக முழுமையாக செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் அழைக்கின்றார். அதற்கு வழிகாட்டுவதுதான் ஜெபம். அதை நம் முன்னிறுத்தி காட்டுவதுதான் ஜெபம். வலுவும் சக்தியும் கொடுப்பது ஜெபம். எனவேதான் ஆண்டவர் தந்தை இடத்துல ஜெபிக்கிறார். தந்தை இடத்துல ஜெபித்து அவர் கொடுத்த அந்த பணியை ஏற்றுக்கொண்டு என்ன பண்றாரு, அவர் நிறைவாக செய்து காட்டினார். உன்னை மாட்சிப்படுத்தினேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்வதை பார்க்கின்றோம். அன்புக்குரிய மூன்றாவதாக, ஆண்டவர் இயேசு தன்னை மையப்படுத்தவில்லை. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப நம்முடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒரு வார்த்தையாக பார்க்கின்றேன். ஏன்னா ஆண்டவர் இன்றைய நற்செய்தி சொல்கின்றார், தந்தையை பார்த்து சொல்கின்றார் ஜெபிக்கும் பொழுது, நீர் எனக்கு தந்தவை அனைத்தும், அதாவது நீ எனக்கு கொடுத்தல அந்த அனைத்தும் உம்மிடமிருந்தே வந்தனவை. அவர் சொல்கின்றார், நான் பெற்றுக்கொள்ளவில்லை, நான் சேர்த்துக் கொள்ளல, நீ கொடுத்தவை, நீ அளித்தவை, அதுக்கு எனக்கு சக்தியா இருக்கட்டும், ஆற்றலாக இருக்கட்டும், நான் போதிக்கின்ற போதனையாக இருக்கட்டும், இறைவார்த்தையாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் நீதான் எனக்கு கொடுத்தீர் என்று ஆண்டவர் இயேசு தன்னை மையப்படுத்தாதவராக பாரு. ஆனா இப்ப பார்க்கலாம், ஒரு சின்ன ஒரு திறமை இருந்துட்டா போதும், பெருமையாக நாம் பேசிக்கொள்வோம். எனக்கு மட்டுமே தெரியும் என்று நாம் தம்பட்டம் அடிக்கின்ற பிள்ளைகளாக மாறிவிடுவோம். பரிசேயரை போல, சதுசேயரை போல அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடிய பிள்ளைகள் நம்முடைய மத்தியிலும் இருக்கிறார்கள். நான் தான் நான் என்ற அந்த வார்த்தை கிடையாது. ஆண்டவர் அதை ஒழிக்க பார்க்கிறார். அப்படி இருக்கிற தன்னை முதன்மைப்படுத்தாதவர் யோசேப்பை போல. யோசேப்பு எப்பொழுதுமே தன்னை முதன்மைப்படுத்தாதவர் தான் பார்க்கின்றோம். விவிலியத்திலே கூட ஒரு நிகழ்வை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, லூக்கா நற்செய்தி 18வது அதிகாரம் 9-14 வாசிக்கிறோம். அதாவது இரண்டு நபர்கள் ஆலயத்திற்கு செல்வார்கள் ஜெபிப்பதற்காக, கடவுளோடு பேசுவதற்காக, கடவுளோடு உரையாடுவதற்காக செல்வார்கள். அதில் ஒருவன் பரிசேயர், இன்னொருவன் வரி தண்டுவர். இந்த நிகழ்வு நமக்கு தெரியும், பலமுறை வாசித்திருக்கிறோம், ஜெபித்திருக்கிறோம். ஆனால் இந்த இரண்டையும் ஆண்டவர் ஏன் சுட்டி காட்டுகிறார் என்றா, அந்த இரண்டு நபர்களைப் போல் நாம் எப்படி இருக்க வேண்டும். அந்த பரிசேயன் போய் ஜெபித்திருக்கலாம், ஆண்டவரே நான் நல்லவன் நல்லவன் சொல்லிட்டு ஜெபித்திருக்கலாம். ஆனால் அவனுடைய ஜெபம் எப்படி தெரியுங்களா? அவன் ஜெபிக்கிறான், கடவுளே நான் கொள்ளையரோ நேர்மையற்றவனோ விபச்சாரியோ இல்லாமல், இந்த வெளியில இருக்கிறான்ல வரி தண்டுவன், அவனை போல் இல்லாமல் படைத்ததற்காக நன்றி என்று ஜெபிக்கிறான். ஆனால் வரி தண்டக்கூடிய அந்த மனிதன் ஜெபிக்கிறான், கடவுளே நான் பாவி, கடவுளே நான் பாவி, என் மீது இரங்கும் என்று அவன் தன்னை தாழ்த்திக் கொள்கின்றான், தன்னை இறக்கிக் கொள்கின்றான். பெருமை அங்கு படவில்லை. மாறாக உன் முகத்தை பார்ப்பதற்கூட, உன்னை ஏறெடுத்து பார்ப்பதற்கூட எனக்கு அருகதை இல்லை என்று தன்னை தாழ்த்துகின்றான். ஆண்டவர் அவனை உயர்த்துகின்றார். எனவே ஆண்டவர் அங்கு சொல்வாரு, தம்மை தாமே உயர்த்துகின்றவர்கள் தாழ்த்தப்படுவார்கள். இந்த வார்த்தை நமக்கு எல்லோருக்குமே, எனக்கும் சரி உங்களுக்கும் சரி. ஏன்னா நம்மை பெரிய அளவில் மெச்சுகின்ற இல்லை, எல்லாம் கொடுத்தது ஆண்டவர், எல்லா திறமையும் கொடுத்தவர் கடவுள். அது நினைச்சோம், அவரை புகழ் பாடணும், அவரை போற்ற வேண்டும், அவரை மகிமைப்படுத்த வேண்டும், அவர் இருக்கிறார் என்பதில் பெருமை கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நான் என்ன கிடையாது, கடவுள் கொடுத்தார். எப்படி பவுலடியார் சொன்னார்ல, அவர் கொடுத்தார் என்பது போல ஆண்டவர் இயேசு சொல்வது கூட, ஆண்டவரே எல்லாவற்றையும் நீர் கொடுத்தீர் எனக்கு என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தையை போல நாம் இருக்க வேண்டாம். தம்மைத்தாமே உயர்த்துவோர் தாழ்த்தப்படுவர், தம்மைத்தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப்படுவார் என்றார். நமக்கு நல்லா சிந்திப்போம். இதுல பெரிய அளவில் உயர்த்துவதால் யார் நம்மை பாராட்டு போவதில்லை. எங்கே தெரியுமா பாராட்டு நம்ம கிடைக்கணும்? கடவுளிடமிருந்து தான் பாராட்டு கிடைக்கணும். கடவுளிடமிருந்து தான் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும். எனவேதான் ஆண்டவர் சொல்கின்றார், திருப்பாடல் 101:5 சொல்வார், கண்களில் இருமாப்பு உள்ளத்தில் செருக்கும் உள்ளோரின் செயல்களை நான் பொறுத்து கொள்ள மாட்டேன் என்று சொல்கின்றார். அவர் சொல்றார், கண்களில் இருமாப்பு நமக்கு தெரியும். ஒரு சிலர் பார்த்தா வச்சுக்கலாம், அப்படி இருமாப்பு உச்சத்தில் இருக்கும். அப்படி கண்களில் நாம் பார்த்துக் கொள்ளலாம். கண்களில் இருமாப்பும் உள்ளத்தில் செருக்கு இருக்கும். ஆண்டவர் சொல்கின்றார், நான் அவர்களை பொறுத்து கொள்ள மாட்டேன், அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அவர்களை ஆசீர்வதிக்க மாட்டேன், அவர்களை என்பால் அரவணைத்துக் கொள்ள மாட்டேன், என் உள்ளங்கைகளே அவர்களை பொருத்தி அவர்களை வாழ வைக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய வார்த்தையாக தான் இது பார்க்கின்றார். சிந்தியுங்கள் அன்புக்குரியவர்களே. இன்றைய வழிபாடு ஆண்டவர் ஜெபிக்கின்றார் என்றால் அந்த ஜெபத்தோடு மட்டும் போவதில்லை, அவர் காட்டுகின்ற அந்த வழிகாட்டுதல் எது என்பதை பார்க்க வேண்டாம். ஏன்னா இந்த தாட்சி என்பது மிக மிக அவசியம். கடவுளை விரும்புகின்றார். 1 பேதுரு 5:6 வாசிக்கின்றோம், கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள். இப்ப ஆண்டவரிடத்தில் நிறைய நபர்கள் ஆலயத்திற்கு செல்வதில்லை அன்புக்குரியவர்களே. பெயரல்ல கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக ஆலயத்திற்கு ஆண்டவர் சொல்றாரு, கடவுளுடைய வல்லமிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், அப்போது ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். உடனே இல்லை, ஏற்ற ஆண்டவருக்கு தெரியும் எப்பொழுது என்னுடைய மகளுக்கு மகனுக்கு எப்பொழுது எதை கொடுக்க வேண்டும் என்று அவருக்கு தெரியும், அப்பொழுது கொடுப்பார். எனவே இந்த அற்புதமான நாளில ஆண்டவர் ஜெபிக்கின்ற வேளையில அவர் 3 நபர்களுக்காக, தனக்காக, தன் சீடர்களுக்காக, தன்னோடு பின்பற்றிய மக்களுக்காக ஜெபித்த கடவுள் அவர் எப்பொழுது நமக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார். நாம் நலமோடு வாழ வேண்டும் என்று ஆசீர்வதிக்கின்ற கடவுளாக இருக்கின்றார். நாம் அவர்பால் திரும்பி வர வேண்டும் என்று விரும்புகின்ற கடவுளாக இருக்கின்றார். கேட்பதற்கு மேலாகவே கொடுத்து நம்மை மகிழ்விக்கின்ற கடவுளாக இருக்கின்றார். எளியோரின் நம்பிக்கையை ஆசீர்வதிக்கின்ற ஆண்டவராக இருக்கின்றார். ஏழைகளை அரவணைத்துக் கொள்கின்ற கடவுளாக இருக்கின்றார். சிறு பிள்ளைகளை வாருங்கள் தடுக்க வேண்டாம் என்று தன்பால் அணைத்துக் கொள்கின்ற கடவுளாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஆண்டவரிடத்துல தஞ்சம் புகுந்திருக்கின்றோம். கவலைப்பட வேண்டாம் அன்புக்குரியவர்களே. தாட்சியோடு பொறுமையோடு தன்னை முன்னிறுத்தாமல் கொடுத்த வேலைகளை சிறப்பாக செய்து ஜெபிக்கின்ற பிள்ளைகளாக வாழ்வோம். நிச்சயமாக ஆண்டவரும் ஆசீர்வதிப்பார். இந்த கடற்கரை புனித அந்தோனியாரும் நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே தொடர்ந்து ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க இந்த தெய்வீக திருப்பலியில் ஜெபித்து மன்றாடுவோம்.